அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே உள்ள தேரிப்பனை சிஎஸ்ஐ கோவில் தெருவை சேர்ந்த தம்பதிகள் தான் ஜெய்பால், வசந்தா. இதில் வசந்தாவுக்கு எழுபது வயதாகிறது. ஜெயபால் இறந்துவிட்ட நிலையில் ஓய்வு பெற்ற அங்கன்வாடி பணியாளரான வசந்தா தனிமையில் வீட்டில் வசித்து வந்திருக்கிறார். இந்த தம்பதிகளுக்கு சபிதா என்ற மகளும் வினோத், விக்ராந்த் என இரண்டு மகன்களும் உள்ளனர். அனைவருக்குமே திருமணமாகி தனித்தனியே வசித்து வருகிறார்கள். இதில் சபிதா, வினோத் கோயம்புத்தூரிலும் காவலரான விக்ராந்த் சாத்தான்குளம் டிஎஸ்பி அலுவலகத்திலும் பணிபுரிந்து வருவதுடன் குடும்பத்துடன் அருகிலுள்ள அனந்தபூரில் வசித்து வருகிறார். வசந்தா மாலை நேரங்களில் அருகிலுள்ள வீடுகளில் அமர்ந்து பேசுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார். ஆனால் நேற்று முன்தினம் இரவு ஏப்ரல் பதினான்காம் தேதி வசந்தா வீட்டை விட்டு வெளியே வரவில்லை. மேலும் வழக்கத்திற்கு மாறாக வசந்தாவின் வீட்டு ஜன்னல்கள் கதவுகளை பூட்டி வைக்கப்பட்டு இருந்தது. மேலும் அவரை பலமுறை அக்கம்பக்கத்தினர் அழைத்தும் அவர் வெளியே வரவில்லை. இதனால் சந்தேகமடைந்த அவர்கள் வசந்தாவின் மகனான காவலனான விக்ராந்திற்கு தகவலும் கொடுத்துள்ளனர். இதையடுத்து விக்ராந்த் தொடர்ந்து தாயின் கலைப்பே கைபேசி எண்ணை தொடர்பு கொண்டும் இருக்கிறார். ஆனால் தொடர்பு கொள்ள முடியவில்லை. அதனால் அவரது உறவினர்களிடம் அனந்தபுரத்தில் உள்ள தனது வீட்டில் உள்ள தாயின் மற்றொரு வீட்டு சாவியை எடுத்துச் சென்று திறந்து பார்க்கும்படியும் கூறியிருக்கிறார். அவ்வாறு சென்று பார்த்தபோது வீட்டின் கதவுகள் உள்பக்கமாக தாப்பால் போட்டுப்பட இருந்தது. இதனால் அவர்கள் வீட்டின் பின்பக்கமாக சென்று பார்த்துள்ளனர். அப்போது பின்பக்க கதவு திறந்திருந்த நிலையில் கிடந்துள்ளது. மேலும் உள்ளே வசந்தா இறந்த நிலையில் கிடந்திருக்கிறார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அவர்கள் வசந்தாவின் மகனான காவலரான விக்ராந்திற்கும் விஞ்ஞானபுரம் போலீசாருக்கும் தகவல் தெரிவித்தும் உள்ளனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த அவருடைய மகன் தாயான வசந்தா அணிந்திருந்த ஏழு பவுன் தங்கச் சங்கிலி மற்றும் கம்மல்கள் காணாமல் போயுள்ளதாய் கண்டறிந்தார். மேலும் இது குறித்து உடனடியாக போலீசாரிடமும் கூறியிருக்கிறார். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் கைரேகை நிபுணர்கள், அறிவியல் ரீதியிலான தொழில்நுட்ப குழுவினர், மோப்பநாயான ஜியா வரவழைக்கப்பட்டு ஆய்வும் செய்தனர். மேலும் மாவட்ட எஸ்பியான ஆல்பர்ட் ஜான், டிஎஸ்பியான திபு, டிஎஸ்பிக்களான சாத்தான்குளம் சுப சுபகுமார், திரு திருச்செந்தூர் மகேஷ்குமார், தட்டார்மடம் இன்ஸ்பெக்டரான அனிதா இந்த சம்பவம் குறித்து விசாரணையை மேற்கொண்டுள்ளனர். இதையடுத்து மாவட்ட எஸ்பியான ஆல்பர்ட் ஜான் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மூன்று தனிப்படைகளை அமைத்து தீவிர விசாரணை செய்யுமாறும் உத்தரவிட்டார். இந்த விசாரணையில் அதே பகுதியை சேர்ந்த இளம் பெண்ணான செல்வரதி வயது இருபத்தி நான்கு என்பவர்தான் இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டிருப்பது தெரியவந்தது. செல்வரதியின் கணவர் ஊர் மீரான்குளம். இவருக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளது. தற்போது அவர்கள் தேரிப்பனையில் வசந்தாவின் வீட்டிற்கு அருகே வசித்து வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் நேற்று யாரும் இல்லாத நேரத்தில் பின்வாசல் வழியாக செல்வரதி வசந்தாவின் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். வசந்தா எப்போதுமே மதிய உணவு சாப்பிட்டுவிட்டு சிறிது நேரம் தூங்குவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். அதனை அறிந்த செல்வரதி அந்த சந்தர்ப்பத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டுமென பின்பக்க வாசல் வழியாக ஆள் நடமாட்டம் இல்லாத சமயத்தில் அவருடைய வீட்டுக்குள் புகுந்திருக்கிறார்.
அப்போது வசந்தா கட்டிலில் உறங்கிக் கொண்டிருப்பதை கண்ட செல்வரதி முன்பக்க கதவு மற்றும் ஜன்னலை அடைத்துவிட்டு வசந்தாவை தலையணையால் அமுக்கி கொலையும் செய்துவிட்டு அவரது கழுத்தில் கிடந்த ஏழு பவுன் தங்கச் சங்கிலி மற்றும் கம்மலை திருடிச் சென்றும் இருக்கிறார். பின் அங்கிருந்து அவர் மீரான்குளத்திற்கு தப்பி ஓடி பதுங்கியிருந்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் மீரான்குளத்திற்கு சென்று செல்வரதியை கைது செய்து அவரிடம் இருந்த ஏழு பவுன் தங்கச்சங்கிலி மற்றும் கம்மலையும் பறிமுதல் செய்தனர். இதையடுத்து இந்த சம்பவம் குறித்து போலீசார் கைது செய்யப்பட்ட செல்வரதியிடம் தீவிரமான விசாரணையும் மேற்கொண்டுள்ளனர். ஏற்கனவே இந்த இளம்பெண் செல்வரதி இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அதே பகுதியை சேர்ந்த மூதாட்டி ஒருவரின் வீட்டிற்கு சென்று பணத்தை திருடியும் உள்ளார். இது குறித்து அந்த மூதாட்டி அந்த கிராமத்தில் உள்ள அனைவரது வீட்டிற்கும் சென்று தனது வீட்டில் பணத்தை செல்வரதி திருடிவிட்டதாக தெரிவித்தும் இருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த செல்வரதி அந்த மூதாட்டியின் பேரனை கடத்திச் சென்று கிணற்றில் தள்ளி கொலை செய்ததாக வழக்கும் நிலுவையில் உள்ளது. மேலும் அவர் மீது வெளி மாவட்டங்களிலும் திருட்டு குறித்த வழக்கு பதிவும் செய்து விசாரணையும் உள்ளது குறிப்பிடத்தக்கது. சாத்தான்குளம் அருகே நகைக்காக காவலரின் தாயை இளம்பெண் கொலை செய்த சம்பவம் அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.